துவங்கினாலும் விநாயகரை வழிபட்டுட்டு தான் துவங்கணுங்கிறாங்க. நிறைய தெய்வங்கள் இருக்கு, ஏன் விநாயகரை முன்னிறுத்தி அவரை தான் முதல்ல வணங்கிட்டு ஒரு காரியத்தை தொடங்கணும்னு சொல்றாங்க?
அதாவதுமா, இந்த ஜோதிடத்தை பொறுத்த அளவுல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி அப்படின்றத குறிக்கக்கூடிய கிரகம் யாருன்னா சூரியன். விநாயகரை முதலில் தொழும் பொழுது அஸ்வினி நட்சத்திரத்திற்குரிய சிறப்புகள் அனைத்தும் ஒருவனுக்கு கிடைக்கும். அப்படின்னா என்ன? சூரியன் உச்சமாகக்கூடிய அத்துணை விஷயமும் கிடைக்கும். சூரியன் உச்சமாகிறதுனால ஒரு மனிதனுக்கு என்ன சார் நடக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு ரோலை இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருந்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து நின்றுவீங்க. சூரியனுடைய கேரக்டர் என்னன்னா எந்த ஒரு காரியத்தையுமே வெற்றி பெற்று தரக்கூடியவர். தோல்விக்கு அதிபதி யார் அப்படின்னா சனி. வெற்றிக்கு அதிபதி யாரு? சூரியன். வெற்றின்னா முதல் தர வெற்றி. அப்போ உங்களுடைய சங்கல்பமும் முதல் தர வெற்றியா இருக்கணும். அப்போ முதல் நட்சத்திரத்துல அது தொடங்கணும். அந்த முதல் நட்சத்திரத்தினுடைய அதிபதி கணபதி. அதனால கணபதி வழிபாடு அஸ்வினி நட்சத்திரத்தை இயக்கும் வழிபாடு. ஏன் அஸ்வினியை இயக்குறோம் அப்படின்னா சூரிய பகவானுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் கிடைக்க. ஏன் இந்த இடத்துல சூரியனுடைய கிருபா கடாட்சம் கிடைக்கணும்னா நம்மளுடைய ஆன்மாவிற்கு சூரியனே அதிபதி.